இப்படி பத்துக்கு ஒன்று, பதினொன்றுக்கு ஒன்று, பன்னெண்டுக்கு ஒன்றுன்றதெல்லாம் கூட தேவையில்லாத விஷயங்கள் தான். அந்தந்த பள்ளிகளிலே தான் தொடர்ந்து அந்த மாணவர்கள் படிக்க போகிறாங்க. அதில் என்ன அவங்கள அங்கேயே வடிகட்டி வடிகட்டி வடிகட்டி, இந்த வடிகட்டுறதுன்றதே ஒரு தேர்வை தேவையில்லாத வேலை. பயிற்சி தான் கொடுக்கணும். Finland போன்ற நகரங்கள்லாம் எப்படின்னா தேர்வு வைப்பாங்க. ஒரு மூணு ஸ்டூடெண்ட் ஃபெயில் ஆயிட்டாங்கன்னு வச்சிங்களேன், அந்த மூணு ஸ்டூடெண்ட்டும் பாஸ் பண்ணுற வரை அதே சப்ஜெக்ட் தான் திரும்ப நடத்துவாங்க பள்ளி தேர்வுகளாக. எல்லாரும் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அடுத்த சப்ஜெக்டுக்கே நகருவாங்க. அப்படித்தான் வந்து ஒரு தேர்வு முறை இருக்கணுமே. எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போறது தான் தேர்வு முறையாக இருக்கணுமே தவிர வடிகட்டி நீ அவுட்டு நீ வெளியே போ, நீ அவுட்டு நீ வெளியே போ, நீ அவுட்டு நீ வெளியே போன்னு சொல்றதுக்கு பேரு தேர்வு முறையே கிடையாது. சரியான தேர்வு முறையை வந்து தெரி தேர்வுன்றதே என்ன தெரியுமாங்க, தெரிவு செய்தல், அவங்கள பெஸ்ட்டை ஆக்குறது. அவங்கள பெஸ்ட் ஆக்குறத விட்டுட்டு பெஸ்ட்டை மட்டும் செலக்ட் பண்றதுன்றது இருக்கக்கூடாது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம், மனசுக்கு கஷ்டமா இருக்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த தேர்வு முறைகளை கொஞ்சம் சரி செய்தால் இன்னும் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட எண்ணம். சில பேர் சொல்லுவாங்க.